வணக்கம் நண்பர்களே, நம்ம நாட்டுல டெமோக்ரஸி முடிஞ்சிருச்சா? இது ரொம்பவே சீரியஸான கேள்வி. உங்கள சில பேர் இந்த கேள்வியை கேட்டுட்டு பதில் சொல்லுவீங்க. ஆப்வியஸ்லி இல்ல, எங்களுக்கு எந்த பொலிட்டிக்கல் பார்ட்டி பிடிக்குமோ அவங்களுக்கு ஓட் பண்றோம். எந்த பொலிட்டிஷியனுக்கு அதிக ஓட் கிடைக்குதோ அவங்க பவருக்கு வருவாங்க. ஆப்வியஸ்லி நம்ம நாட்டுல டெமோக்ரஸி இருக்குல்ல. ஆனா இந்த கேள்வி இது எல்லாத்தையும் விட ஆழமான ஒண்ணு. இதுதான் இந்த வீடியோல நான் உங்களுக்காக காட்ட போற விஷயம். கேட்க ஷாக்கிங்கா இருக்கும். இந்த வீடியோவை பார்த்ததுக்கு அப்புறம் நீங்களே கண்டிப்பா யோசிக்க ஆரம்பிச்சிருவீங்க, இந்த கேள்வியோட உண்மையான பதில் என்னவா இருக்கும்னு. ஒருவேளை நீங்க பிரதமர் மோடிய கடவுளா நம்புற ஆட்கள்ல நீங்களும் ஒருத்தரா இருந்தீங்கன்னா,
அவரு எங்களோட கடவுள், நாங்க அவருக்கு பூஜை பண்றோம்.
பிரைம் மினிஸ்டர் மோடி அவர் இந்த உலகத்தோட ஒரு அவதாரம், சாதாரண மனிதர் கிடையாது.
பிரதமர் இந்த நாட்டுக்கே அப்புறம் விஷ்ணு பகவானோட ஒரு அவதாரம் தான், அவதாரம் தான்.
இல்லனா ஒருவேளை நீங்க மோடி எதை பண்ணாலும் யோசிச்சுதான் பண்ணுவாருன்னு நினைக்கிற ஒருத்தரா இருந்தீங்கன்னா, இல்ல உங்க மனச ஆல்ரெடி மோடிக்கு கொடுத்தவரா இருந்தீங்கன்னா,
மோடி எங்க புருஷன், எங்க அண்ணன், எங்க அப்பா, எங்க குரு எல்லாம் அவர்தான். இப்ப சொல்லுங்க, என்ன வேணும்?
மோடி சாரும் யோகி சாரும் இந்த நாட்டுக்காக என்ன பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பா நல்ல வளர்ச்சியை கொடுப்பாங்க.
இந்த மாதிரியான ஆளா நீங்க இருந்தீங்கன்னா இந்த உண்மையை ஏத்துக்கிறது உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதை தவிர்த்து மத்த மக்களாகிய நாட்டு மேல பற்று இருக்கிற ஒரு மக்களா இருந்தீங்கன்னா அப்ப இன்னைக்கான வீடியோ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணு. இது ஒரு விஷயத்தோடது கிடையாது. இங்க நிறைய இன்சிடென்ட்ஸ் இருக்கு, ஒண்ணுக்கு பின்னாடி ஒண்ணு வந்துகிட்டே இருக்கு. பல மாசங்களா பல வருஷங்களா நடந்துகிட்டே இருக்கு. இந்த சம்பவங்கள் எல்லாமே ஒரே ஒரு விஷயத்தை தான் குறிக்குது. நம்மளோட நாடு ஒன் நேஷன் ஒன் பார்ட்டியை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கு. மீடியா மூலமா அப்போசிஷன் பார்ட்டியோட சத்தத்தை வெளியே வரவிடாம பண்றது, எம்எல்ஏஸோட ஹார்ஸ் ட்ரேடிங், புதுசா சட்டத்தை உருவாக்கி எலெக்டட் பார்ட்டிஸ் கிட்ட இருந்து சட்டத்தை புடுங்கிறது, இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சிஸோட வெப்பனைசேஷன், இடி சிபிஐயை ப்ரெஷர் பண்ணி அப்போசிஷன் பொலிட்டிஷியன்ஸை ஜெயிலுக்கு அனுப்புறது, கவர்னர்ஸை பயன்படுத்தி ஸ்டேட் கவர்மெண்டோட ஒர்க்கிங்ஸ்ல இன்டர்ஃபியர் பண்றது, ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ்ல இருந்து ஃபண்ட்ஸை வித்ஹோல்ட் பண்றது, மக்கள் கிட்ட இருந்து போராட்டம் பண்ற அதிகாரத்தை புடுங்கிக்கிறது, ஒருவேளை யாராச்சும் பண்ணா அவங்கள டியர் கேஸ், ரப்பர் புல்லட்டை வச்சு தாக்குறது, இவங்களோட எல்லா ஃபண்டிங்கையும் மறைச்சு வைக்கிறதுக்கு எலக்டோரல் பாண்ட்ஸை பயன்படுத்துறது, அப்போசிஷன்ல இருக்கிற கேண்டிடேட் எலெக்ஷன்ல ஜெயிச்சா கூட அதையும் எலெக்ஷன் ஃப்ராடுன்னு சொல்லி அவங்க பார்ட்டியவே ஜெயிக்க வச்சுக்கிறாங்க. பிரதமர் கிட்ட ஒண்ணுதான் சொல்ல விரும்புறேன்,
கொஞ்சமாவது டீசெண்டா இருங்க.
டெமோக்ரஸியை பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்றதுக்கு முன்னாடி ஆக்சுவலி டெமோக்ரஸினா என்னங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கலாம். இது ஒரு பேசிக் கான்செப்ட் தான். ஆனா இது மேல நிறைய ஜனங்களுக்கு பெரிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. சில மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, நாட்டுல ரெகுலரா எலெக்ஷன் நடக்குது, எங்களால ஓட்டு போட முடியுது, அதனால இது டெமோக்ராட்டிக் நாடுன்னு நினைக்கிறாங்க. ஆனா உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? எலெக்ஷன்ஸ் நார்த் கொரியால கூட நடக்குது. நான் காமெடி பண்ணலங்க, நார்த் கொரியால ரெகுலர் எலெக்ஷன்ஸ் நடக்குது, எல்லா மக்களும் ஓட் பண்ண வராங்க. ஆனா ஒரே ஒரு வித்தியாசம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அரசாங்கம் தேர்ந்தெடுக்கிற கேண்டிடேட்டுக்கு நீங்க ஓட் பண்ணலன்னா அப்போ உங்களை ஆன்டி நேஷனல்னு கன்சிடர் பண்ணிடுவாங்க. வேலையில இருந்து உங்களை எடுத்துருவாங்க, உங்க வீட்டையும் அவங்க வாங்கிக்குவாங்க. ஒருவேளை டெமோக்ரஸிங்கிற வார்த்தை தான் இங்க விஷயமா இருக்குன்னா, நார்த் கொரியா நாட்டோட அபிஷியல் பேர்ல டெமோக்ரஸின்ற வார்த்தையை நீங்க பார்க்க முடியும். நார்த் கொரியாவை அதோட அரசாங்கம் டிபிஆர்கேன்னு சொல்றாங்க, the Democratic People's Republic of Korea.
ஆனா இதோட உண்மை என்ன? இந்த நாட்டுல டிக்டேட்டர்ஷிப் தான் இருக்கு. சிமிலர்லி நம்ம ரஷ்யாவை கூட டிக்டேட்டர்ஷிப்ல தான் கன்சிடர் பண்ண முடியும். ஆனா அங்கேயும் எலெக்ஷன்ஸ் நடக்குது. இதுல வித்தியாசம் என்னன்னா, புட்டினை எதிர்த்து எந்த கேண்டிடேட் எலெக்ஷன்ல நிக்கிறாங்களோ ஏதாவது ஒரு காரணத்தை வச்சு அவங்கள டிஸ்குவாலிஃபை பண்ணிடுறாங்க, இல்லனா மர்மமான முறையில கொல்லப்படுறாங்க. இதுல நீங்க ஒரு விஷயத்த கிளியரா புரிஞ்சுக்கணும். எலெக்ஷன்ஸ் நடக்கிறதால மட்டும் ஒரு நாடை டெமோக்ராட்டிக் நாடுன்னு சொல்ல முடியாது. எலெக்ஷன்ஸ் ஃப்ரீயாவும் ஃபேராவும் நடக்கணும். ஃப்ரீ அப்படிங்கிறது என்னன்னா, மக்கள் யாருக்கு ஓட் போடணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு ஓட்டு போட சுதந்திரம் இருக்கணும். ஃபேர் அப்படின்னா பல கேண்டிடேட்ஸ்க்கு பல பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் ஜெயிக்கிறதுக்கு ஒரு ஃபேர் சான்ஸ் இருக்கணும். ஒரு பார்ட்டிக்கு மட்டும் அதிகமான அட்வான்டேஜ் இருக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. சமீபத்துல சண்டிகர்ல முனிசிபல் கார்பரேஷன் மேயர் எலெக்ஷன் நடந்துச்சு. அந்த எலெக்ஷன்ல காங்கிரஸும் ஆம் ஆத்மி பார்ட்டியும் கூட்டணி கட்சி வச்சாங்க. இந்த ரெண்டு கட்சியும் ஒன்னா சேர்த்து முப்பதுக்கு இருபது ஓட்டு வாங்கியிருந்தாங்க. பார்ட்டியோட ஓட்ஸை பார்த்ததுக்கு அப்புறம் ஒரு விஷயம் கிளியரா இருந்துச்சு, எலெக்ஷன்ல இவங்க ஜெயிச்சிருவாங்கன்னு நினைச்சாங்க. ஆனா ஆக்சுவலி இந்த எலெக்ஷன் நடக்கும்போது அங்க இருந்த பிரிசைடிங் ஆபீசர் என்ன பண்ணாருன்னு தெரியுமா? இந்த விஷயம் பெரிய சீக்ரெட்லாம் கிடையாது, இதை நீங்களே சிசிடிவி கேமரால பார்க்கலாம். பாருங்களேன், இவர் எட்டு காங்கிரஸ் ஏஏபி பார்ட்டியோட ஓட்ஸை இன்வேலிடுன்னு சொல்லிட்டாரு. இது ஒரு தெளிவான எலெக்ஷன் ஃப்ராட். இதை சிசிடிவி கேமராவும் கேப்சர் பண்ணிருக்கு. இன்ஃபேக்ட் இவரே கேமராவை பார்த்து மாட்டிக்கிட்டாரு. இவர் முகத்தை நீங்களே பாருங்களேன். இவர் கேமராவை பாக்குறத பார்க்கும்போது திருடிக்கிட்டு மாட்டிக்கிட்டு அவங்க முழிக்கிற மாதிரியே இருக்கு. இந்த எலெக்ஷனோட ரிசல்ட் என்னன்னா, இந்த எலெக்ஷன்ல பிஜேபி ஜெயிச்சிட்டாங்க. இவ்வளோ வெளிப்படையா ஒரு எலெக்ஷன் ஃப்ராட் நம்ம நாட்டிலேயே இதுக்கு முன்னாடி நடந்திருக்காதுன்னு நினைக்கிறேன். சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா என்ன சொல்றாருன்னா, இது தெளிவான டெமோக்ரஸியோட மர்டர்னு சொல்றாரு. இதனால சுப்ரீம் கோர்ட் வரலாறுலயே எடுக்காத முடிவை எடுக்கிறாங்க. இந்த எலெக்ஷனையும் காப்பாத்திட்டாங்க. ஆனா கேள்வி என்னன்னா, ஒருவேளை இங்க சிசிடிவி கேமரா இல்லனா, பேலட் பேப்பர்ஸும் இல்லனா இந்த திருட்டை கண்டுபிடிச்சிருக்க முடியுமா? இது வெறும் ஒரு உதாரணம் மட்டும்தான். அதுக்கு முன்னாடி இந்த செய்தியை பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நடந்தது. அசாம்ல ஒரு பிஜேபி கேண்டிடேட்டோட வண்டியில இவிஎம் மிஷினை கைப்பற்றினாங்க. அதுக்கப்புறம் எலெக்ஷன் கமிஷனை ரீபோல் பண்ண சொல்லியும் ஆர்டர் போட்டாங்க. ஆனா இவ்ளோ பழைய செய்தியை நம்ம எதுக்காக பேசணும்? புது செய்தியவே பாருங்களேன். பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு யாருன்னே தெரியாத மூணு பேரு பூனேல சாஸ்வத் தேசில் ஆபீஸ்ல இருந்து எலக்ட்ரானிக் ஓட்டிங் மெஷினோட கண்ட்ரோல் யூனிட்டை திருடி இருக்காங்க. இங்க என்ன விளையாட்டா நடக்குது? நம்மளோட எலெக்ஷன்ஸ் ஃப்ரீ அண்ட் ஃபேராவா நடந்துகிட்டு இருக்குது. எலெக்ஷன் கமிஷனுங்கிறது ஒரு ஆர்கனைசேஷன். அது இந்த நாட்டுல ஃப்ரீ அண்ட் ஃபேரான எலெக்ஷன்ஸை கண்டக்ட் பண்ணணும்னு நினைக்கிறோம். எலெக்ஷன் கமிஷன் பார்ஷியலாவும் பயாஸ்டாவும் இருக்குன்னு அவங்க மேல கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. இந்த அக்விசிஷன் ரொம்பவே பழசு. முதல் முதலா பிஜேபி பொலிட்டிஷியன் நரேந்திர மோடி தான் இதை குற்றம் சாட்டியிருக்காரு. நீங்க நினைக்கிறது சரிதான். மே ரெண்டாயிரத்தி பதினாலு நடந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி தான் எலெக்ஷன் கமிஷன் மேல இந்த கம்ப்ளைண்ட் வச்சாரு. ஆனாலும் இவரு அப்ப நடந்த அந்த எலெக்ஷன்ல ஜெயிச்சிருக்காரு. ஆனா கடந்த பத்து வருஷமா எலெக்ஷன் கமிஷன் மேல எத்தனை குற்றம் சாட்டியிருக்காங்கன்னா, பிரசாந்த் கிஷோர் என்ன சொல்றாருன்னா, இந்த எலெக்ஷன் கமிஷன் பிஜேபியோட எக்ஸ்டென்ஷன் சொல்றாரு. அப்புறம் என்ன சொல்லிருக்காருன்னா, இவ்ளோ பார்ஷியல் பயஸ்டான எலெக்ஷன் கமிஷனை இது வரைக்கும் பார்த்தது இல்லைன்னு சொல்லியிருக்காரு. கமிஷன் எப்பவும் தங்களோட சட்டத்தை மாத்த தான் பார்த்திருக்குன்னு சொல்றாரு. அதுக்கான பலன் பிஜேபி போய் சேரணுங்கிறதுக்காக எல்லா ஷெட்யூல்ஸையும் அவங்க மாத்திருக்காங்க. எலெக்ஷன் கமிஷன் கிளியரான டைரக்ஷன்ஸ சொல்லியிருக்கு. அதாவது இந்தியன் ஆர்மியோட பேரை எப்பவும் கேம்பெயின்ல சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு. ஆனா பிரதமர் மோடி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எலெக்ஷன்ஸுக்கு முன்னாடி கொஞ்சம் கூட யோசிக்காம ஏர் ஸ்ட்ரைக்ஸ், மார்ட்டியர்ஸ் பேரை சொல்லி ஓட்டு கேட்டிருக்காரு.
நான் ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் கிட்ட ஒரு விஷயத்தை கேட்க விரும்புறேன். உங்களோட முதலாவது ஓட் புல்வாமால தங்களோட உயிரை பலி கொடுத்து வீர மரணம் அடைஞ்ச வீரர்களுக்கு உங்களோட ஓட்டை சமர்ப்பிக்கணும்னு நான் கேட்டுக்கொள்கிறேன்.
உத்தரப்பிரதேஷ் சீஃப் மினிஸ்டர் ஆதித்யநாத் என்ன சொல்றாருன்னா, அவரு இந்தியன் ஆர்மியை மோடிஜியோட சேனைகள்னு சொல்லியிருக்காரு.
மோடிஜியோட படை நாட்டோட தேச துரோகிகளை துரத்தி துரத்தி அழிச்சிடும்.
இந்த விஷயத்துக்காக எலெக்ஷன் கமிஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கு அப்புறம் இருபத்தி ஒரு நாளைக்கு எந்த ஆக்ஷனுமே எடுக்கல. இருபத்தி ஒரு நாட்களுக்கு அப்புறம் எலெக்ஷன் கமிஷன் ஒரு கிளீன் சிட்ஸ் கொடுத்துச்சு. ரூல்ஸ் கிளியரா எழுதியிருக்காங்க, அதை வயலேட்டும் பண்ணிருக்காங்க, ஆனாலும் கிளீன் சிட். இது வெறும் ஒரு கிளீன் சிட் இல்ல, பிரதமர் மோடிக்கு நாலு கேசஸ்ல இந்த மாதிரி கிளீன் சிட் கொடுத்திருக்காங்க. அமித்ஷா ராகுல் காந்தியோட கான்ஸ்டிடியூவன்சிய பாகிஸ்தானோட கம்பேர் பண்ணிருக்காரு. இதுவும் ரூலுக்கு எதிரான விஷயம் தான். ஆனா எலெக்ஷன் கமிஷன் இதுக்கும் கிளீன் சிட் கொடுத்துட்டாங்க. மொத்தமா பார்த்தா ஏழு கேசஸ் இருக்கு. ஆனா இது எல்லாத்துலயுமே அவங்களுக்கு கிளீன் சிட் தான் கிடைச்சிருக்கு. என்டிடிவி அந்த டைம்ல இன்னொரு விஷயத்தையும் ரிப்போர்ட் பண்ணாங்க. அங்க இருந்த மூணு எலெக்ஷன் கமிஷனர்ல ஒருத்தர் அங்க இருந்த ஏழு கேஸ்ல அஞ்சு கேஸ்க்கு எதிர்ப்பு தெரிவிச்சதா சொல்றாங்க. அதாவது ஒரு எலெக்ஷன் கமிஷனர் இவங்களுக்கு கிளீன் சிட் கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் தான் தெரிய வந்துச்சு அவரோட பேரு அசோக் லவாசா. அதுக்கப்புறம் இவருக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா? இவரோட மனைவி, தங்கச்சி, பொண்ணு, பையன் எல்லாருக்கும் கவர்மெண்ட் ஏஜென்சிஸ்ல இருந்து நோட்டீஸ் வந்துச்சு. சிட்டிசன் கமிஷன்ஸ் ஆன் எலெக்ஷன்ஸ் அவங்க ரிப்போர்ட்ல என்ன தெரிவிச்சாங்கன்னா, அசோக் லவாசாவை எலெக்ஷன் கமிஷன்ல இருந்து வெளியெடுத்ததா சொல்றாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நம்ம பேசுறது ஒரு எலெக்ஷன் கமிஷனரை பத்தி. இது டெமோக்ரஸியா இல்ல டிக்டேட்டர்ஷிப்பா? டெமோக்ரஸில separation of powers, independence of institutions இருக்கும். இந்த விஷயங்களை பத்தி நீங்க ஸ்கூல்லயே படிச்சிருந்திருப்பீங்க. எலெக்ஷன் கமிஷன் இண்டிபெண்டா இருக்கிறதுக்காக நம்ம சுப்ரீம் கோர்ட் ஒரு ஆர்டர் கொடுத்திருக்காங்க. இங்க இருக்கிற சீஃப் எலெக்ஷன் கமிஷனரும் மத்த எலெக்ஷன் கமிஷனர்ஸும் அவங்கள த்ரீ மெம்பர் கமிட்டி மூலியமா அப்பாயின்மெண்ட் பண்றாங்க. அதுல ஒருத்தர் தான் பிரைம் மினிஸ்டர், ரெண்டாவதா அப்போசிஷன் பார்ட்டியோட லீடர், மூணாவது சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா. இது மூலியமா அவங்க அப்பாயின்மெண்ட் பண்ற எலெக்ஷன் கமிஷனர் யாருக்கு துணை போகாமலும் இண்டிபெண்டா பார்ஷியாலிட்டி இல்லாம இருக்காங்கிறத என்ஷூர் பண்ணணும். ஆனா சில மாசங்களுக்கு முன்னாடி அரசாங்கம் ஒரு புது சட்டத்தை கொண்டு வந்திருக்கு. அது என்னன்னா, கமிட்டில இருந்து சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியாவை எடுத்துடணும். எங்களுடைய மினிஸ்டரையே நாங்க இதுல போட போறோம். மூணு பேர் இருக்க வேண்டிய கமிட்டியில ரெண்டு பேரு அரசாங்கத்தோட ஆளுங்க தான். அவங்க தான் இதுல தேர்ந்தெடுக்க போறாங்க. ஒருவேளை பிஜேபிக்கு நல்ல எண்ணம் இருக்குன்னா எதுக்காக இந்த மாதிரி சட்டத்தை கொண்டு வராங்க? ஏன் அரசாங்கம் இந்த எலெக்ஷன் கமிஷனர் அப்பாயின்மெண்ட் பண்றத கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிறாங்க? இந்த விஷயத்தை அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட்ல சேலஞ்ச் பண்றாங்க. ஆனா சுப்ரீம் கோர்ட்ல எந்த ஆக்ஷனும் எடுக்கல. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இது செப்பரேஷன் ஆஃப் பவர்ஸ். ஒருவேளை அரசாங்கம் இந்த சட்டத்தை கொண்டு வராங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டால அதை வேணான்னு சொல்ல முடியாது. எலெக்ஷன் கமிஷன் இப்பவும் சில விஷயங்கள்ல லிமிடேஷன்ஸ் வச்சிருக்காங்க. எம்எல்ஏ எலெக்ஷன்லயோ எம்பி எலெக்ஷன்லயோ எவ்வளவு செலவு பண்ணுங்கிற லிமிட் இருக்கு. எம்பி எலெக்ஷன்ல நைன்டி ஃபைவ் லேக் ருபீஸ் வரைக்கும் செலவு பண்ணலாம். B J P four hundred and thirty seven சீட்ஸ்ல நிக்கிறாங்க. அப்போ பார்ட்டியோட total spending four hundred and fifteen க்ரோர்ஸை தாண்டாம இருக்கணும். ஆனா இவங்க எவ்வளவு காசை செலவு பண்ணாங்க?
இது எலெக்ஷன் கமிஷன் வெப்சைட்லயே எழுதியிருக்கு. One thousand two hundred and sixty four crore செலவு பண்ணிருக்காங்க. எலெக்ஷன் கமிஷன் இதை எப்படி அலோவ் பண்ணாங்க? சென்டர் ஃபார் மீடியா ஸ்டடிஸ் இதையும் எஸ்டிமேட் பண்ணிருக்காங்க. அதாவது பிஜேபி போன எலெக்ஷனுக்கு இருபத்தி ஏழாயிரம் கோடி செலவு பண்ணிருக்காங்க. இதுல நாற்பத்தஞ்சு பர்சன்ட் தான் இவங்க செலவு பண்ண வேண்டிய அமௌண்ட். இன்னைக்கும் நீங்க அந்த டேட்டாவை எடுத்து பாத்தீங்கன்னா பதினாறாயிரம் கோடிக்கு எலக்டோரல் பாண்ட்ஸ் வித்திருக்கு. அந்த பதினாறாயிரம் கோடியில பத்தாயிரம் கோடிக்கு மேல பிஜேபிக்கு தான் வித்திருக்கு. ஆயிரத்தி ஐநூறு கோடி காங்கிரஸ்க்கும் அதோட டிஎம்சிக்கு எட்நூறு கோடி. இந்த எல்லா அமௌண்ட்ஸும் எலெக்ஷன் ஸ்பெண்டிங்கை விட அதிகமானது. பிஜேபி லீடர் உமா பாரதி ஒரு தடவை என்ன சொன்னாங்கன்னா, எலெக்ஷன்ஸ் அப்படிங்கிறது பேட் ஆர் ஒர்ஸுக்கு நடுவுல இருக்கிற ஒரு சாய்ஸ் தான். இவங்க சொன்னது என்னமோ சரிதான். ஆனா நீங்க யோசிச்சு பாருங்க, மக்களுக்கு சேவை பண்றதுக்காக தங்களோட வாழ்க்கையவே அர்ப்பணிச்சு நல்லதுக்கு சேவை பண்ணணும்னு நினைக்கிறவங்க எலெக்ஷனுக்காக தொண்ணூறு லட்சத்தை எப்படி கொண்டு வருவாங்க? அவங்களுக்கான ப்ரொமோஷனை எப்படி ஏற்பாடு பண்ணுவாங்க? எஸ்பெஷலி எதிர்கட்சிக்காரங்க கிட்ட ஆயிரத்தி ஐநூறு கோடி இருக்கும்போது பிரச்சனை எலெக்ஷன்ல மட்டுமே கிடையாது. ஏதாச்சும் ஆப்போசிஷன் பார்ட்டி ஜெயிச்சிட்டா கூட அப்பவும் அந்த அரசாங்கத்தை உடைக்க நினைக்கிறாங்க. பிஜேபி ஹார்ஸ் ட்ரேடிங் பண்றாங்கன்னு பல முறை அவங்க மேல அலிகேஷன்ஸ் போட்டிருக்காங்க. இதுல மக்களை பயன்படுத்தி பிஜேபி ஆளுங்க எம்எல்ஏ ஆளுங்களை ஒரு ரெசார்ட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க. அங்க அவங்களுக்கு நிறைய காசை கொடுத்து அவங்க வாயை அடைக்கிறாங்க. இந்த ஹார்ஸ் ட்ரேடிங் அலிகேஷன் நிஜமாவே உண்மைதானா? என்னால நிச்சயமா சொல்ல முடியாது. ஏன்னா நான் ஒன்னும் அந்த ரெசார்ட்டுக்கு போய் எட்டி பார்க்கலல்ல. ஆனா நீங்களே யோசிச்சு பாருங்களேன், ரெசார்ட்டுக்குள்ள உட்காந்தவங்க என்ன லூடோ விளையாடி இருக்க போறாங்களா என்ன? இந்த விஷயங்களை இன்வெஸ்டிகேட் பண்றதுக்கு தான் இன்வெஸ்டிகேட்டிங் ஏஜென்சிஸ் இருக்காங்க. ஆனா எல்லா இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சிஸும் ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியோட தாளத்துக்கு ஆடுனா அப்ப இந்த குற்றங்கள் எல்லாம் யார் இன்வெஸ்டிகேட் பண்ணுவாங்க? இந்த எம்எல்ஏக்களோட வீட்டுல என்ன நடக்கும்னு யோசிச்சு பாருங்களேன். காசை கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்த அந்த அரசியல்வாதி அவங்க மனைவி பசங்க கிட்ட என்ன சொல்லுவாரு? எல்லாரும் எங்க போயிட்டீங்க, சீக்கிரம் வாங்க, நான் ஒரு சந்தோஷமான விஷயத்த சொல்லணும். நான் மக்களோட குரலை வெளியே வராம பண்ணிருக்கேன், மக்களோட கழுத்தை நெரிச்சிட்டு வந்திருக்கேன், வாங்க வந்து ஸ்வீட் எடுத்துக்கோங்க. கோடிக்கணக்கான காசுக்காக விலை போன எம்எல்ஏ இன்னொரு பக்கம் அவர் அவரோட வீட்டுக்கு போய் என்ன சொல்லுவாரு? பசங்களா இங்க பாருங்க, நான் எவ்வளவு காசை கொண்டு வந்திருக்கேன்னு, பாரத தாயோட நேர்மையில ஹார்ஸ் ட்ரேடிங்கிற கரையை ஏற்படுத்தியிருக்கேன்னு. வீட்டை எடுத்துக்கோங்களேன். இந்த மாதிரி அரசியல்வாதிகளை பார்க்கும்போது கோபமும் வருது, கூடவே கருணையும் வருது. இவங்க எவ்வளவு மிசரபிளா இருக்காங்க, எவ்வளவு தாழ்ந்து போயிருக்காங்க. பணத்தை காமிச்சு ஹார்ஸ் ட்ரேடிங் பண்றது வெறும் ஒரு வழிதான். எந்த எம்எல்ஏவுமே இதுக்கு ஒத்துக்கலன்னா இதுக்கு இன்னொரு வழி கூட இருக்கு. இன்வெஸ்டிகேட்டிங் ஏஜென்சிஸ் இடியை பயன்படுத்துறாங்க. இடியோட வெப்பனைசேஷன். போன வருஷம் பதினாலு பொலிட்டிக்கல் பார்ட்டி சுப்ரீம் கோர்ட்ல கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. எப்படி ஒரு அரசாங்கம் சிபிஐ இடியை பயன்படுத்தி அப்போசிஷன் லீடர்ஸை எதிர்க்கிறாங்கன்னு. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அந்த பொலிட்டிக்கல் லீடர்ஸ் மேல மூவாயிரம் ரைட்ஸை அனுப்பியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு ஒப்பிட்டா இந்த அரசியல்வாதிகளுக்கு எதிராக இடி நாலு பர்சன்ட் கேசஸை அதிகமாக்கியிருக்காங்க. அதுலயும் ninety five percent cases opposition பார்ட்டிஸ்க்கு எதிரானதா தான் இருக்கு. இடி அதுக்கு என்ன சொல்லுச்சுன்னா, அவங்களோட கன்விக்ஷன்ஸ் ரேட் அதிகம், உங்களோட கன்விக்ஷன் ரேட் நைன்டி சிக்ஸ் பர்சன்டேஜ்ல இருக்கு. அதுல இருபத்தஞ்சு கேசஸ் ட்ரையல் முடிஞ்சிருக்கு, இருபத்தி நாலு கேசஸ்க்கு கன்விக்ஷன் கிடைச்சிருக்கு. ஆனா உண்மை என்னன்னு தெரியுமா? ரெண்டாயிரத்தி அஞ்சுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் இடியில டோட்டலா அஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு கேசஸ்கள் பதிவாயிருக்கு.
ஆனா ட்ரையல்ஸ் வெறும் இருபத்தஞ்சு கேசஸ்க்கு தான் நடந்திருக்கு. இதுலயும் கன்விக்ஷன் வெறும் இருபத்தி நாலு கேசஸ்க்கு தான். அப்படின்னா வெறும் ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் கேசஸ மட்டும்தான் அவங்க முடிச்சிருக்கிறாங்க. அப்போசிஷன் பொலிட்டிஷியன் மேல கரப்ஷன் கேஸ் வரும்போது அவங்க பிஜேபியில ஜாயின் பண்ணிட்டாங்கன்னா திடீர்னு கேஸ் எல்லாம் மறைஞ்சிருது. அவருக்கு எதிராக இருக்கிற எல்லா கேசஸையும் டிரா பண்ணிடுறாங்க. அதனால இவருக்காக ஒரு கவிதை எழுதியிருக்காங்க.
Washing powder Modi, washing powder Modi, झूठ और फरेबी सब छुप जाए, संगीन आरोप भी चुटकी में मिट जाए।
முதல்ல ஹிமந்தா பிஸ்வ சர்மா காங்கிரஸ்ல இருந்தாரு. அப்போ சாரதா சிட் ஃபண்ட் ஸ்கேம்ல அவர் மாட்டினாரு. விசாரணைக்காக சிபிஐ அவங்கள நவம்பர் ரெண்டாயிரத்தி பதினாலு அப்ப கூப்பிட்டு இருந்தாங்க. ஆனா அதுவே அவரு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல பிஜேபியில ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் அவர் மேல ஏழு கரப்ஷன் அலிகேஷன்ஸ போட்டிருந்தாங்க. ஒரு கேஸ் என்னன்னா லேண்ட ஸ்கேம் பண்ணாருன்னு, இன்னொரு கேஸ் சில்கன் முகா இண்டஸ்ட்ரியோட சிண்டிகேட் நடத்துறாருன்னு ஒரு கேஸ். ஆனா இவர் பிஜேபியில ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் இவர் மேல எந்த விசாரணையும் நடக்கிறது இல்ல. பிஜேபி வாஷிங் மிஷின்குள்ள நுழைஞ்ச அரசியல்வாதிகளோட லிஸ்ட் ரொம்பவே இருக்கு. சுவெந்து அதிகாரி, ஜிதேந்தர் திவாரி, நாராயண் ராணே, எடியூரப்பா, பிரவீன் தாரேக்கர், ஹார்திக் பட்டேல், அஜித் பவார், இது போல பல அரசியல்வாதிகளை பிரதமர் மோடி ஸ்டேஜ்ல ஸ்பீச் கொடுக்கும் போதெல்லாம் இங்க பாருங்க இவங்க எவ்வளவு லஞ்சம் வாங்குறாங்கன்னு, என்சிபினா நேச்சுரல் கரப்ட் பார்ட்டி, இவங்களுக்கெல்லாம் ஓட்டு போடாதீங்க. ஆனா இந்த லீடர்ஸ் எல்லாருமே பிஜேபி ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் எல்லா இன்வெஸ்டிகேஷன்ஸும் நின்னுடுச்சு. இவங்க கரப்ஷன் ஸ்கேம்ஸ் எல்லாத்தையும் மறைச்சிட்டாங்க. பிஜேபி லீடர் அடல் பிஹாரி வாஜ்பாய் ஒரு முறை சொன்னாரு, அதிகாரம் கிடைக்கணும்னு தப்பானவங்களோட உதவியை கேட்டா அந்த மாதிரி ஒரு அதிகாரத்தை நான் தொடக்கூட விரும்ப மாட்டேன்னு சொல்லியிருக்காரு.
ஊழல்வாதிகளுக்கு ஒத்துழைப்பு கொடுத்துதான் எனக்கு அதிகாரம் கிடைக்கணும்னா அப்படி ஒரு அதிகாரத்தை தொடர்றதுக்கே எனக்கு வெக்கமா இருக்கு.
ஆனா அந்த காலம் வேற மாதிரி இருந்துச்சு. அன்னைக்கு இருந்த பிஜேபிக்கும் இன்னைக்கு இருக்கிற பிஜேபிக்கும் ரொம்ப நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. இன்னைக்கு நிதின் கட்கரி கிட்ட மோடியோட வாஷிங் பவுடரை பத்தி நம்ம கேட்கும்போது அவரும் சிரிச்சுக்கிட்டே பதில் சொல்றாரு. அதாவது பிஜேபியோட சோப் ஈகோ ஃப்ரெண்ட்லி சோப்புன்னு சொல்றாரு. தேர்தல்ல வெற்றி பெறது முக்கியம், யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க தான் அதிகாரத்துக்கு வராங்க.
பிஜேபியோட சோப்பு இருக்குல்ல, அது எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிடுமா?
அது எக்கோ ஃப்ரெண்ட்லி சோப்.
ஓ அப்படியா?
நீங்க யார் சொல்றத ஒத்துக்குவீங்க மக்களே? இன்னைக்கு இருக்கிற நிதின் கட்கரியா இல்ல அன்னைக்கு இருந்த அடல் பிஹாரி வாஜ்பாயா? அத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. காசை கொடுத்து வாய் அடைக்கிறது, ஈடியோட பிரஷருக்கு அப்புறமும் அப்போசிஷன் பொலிட்டிஷியன் பிஜேபியில ஜாயின் பண்ணலனா அவங்களுக்கு எதிராக இருக்கிற கேசஸ் நடந்துகிட்டே இருக்கும். அதோட சில கேசஸ்ல எந்தவித விசாரணையுமே இல்லாம அவங்கள ஜெயில போட்டுறாங்க. அவங்களும் பல மாசத்துக்கு ஜெயிலே இருக்கிறாங்க. ஆம் ஆத்மி பார்ட்டியோட எம்பி ராகவ் ஜத்தா என்ன சொல்றாருன்னா, ஒருவேளை மணிஷ் சிசோடியா, சத்யேந்திர ஜெயின், அபிஷேக் பானர்ஜி, சஞ்சய் ராவுத், ஃபரூக் அப்துல்லா, தேஜஸ்வி யாதவ் இவங்கெல்லாம் பிஜேபியில ஜாயின் பண்ணா இடி சிபிஐல இவங்களுக்கு எதிராக எத்தனை கேசஸ் இருக்கோ அது எல்லாத்தையும் மொத்தமாவே க்ளோஸ் பண்ணிடுவாங்க. மணிஷ் சிசோடியா, சத்யேந்திர ஜெயின் இப்ப ஜெயில இருக்காங்க, அவங்களும் உடனே வெளியே வந்துருவாங்க. ஒருவேளை கன்விக்ஷனுக்கு அப்புறம் தண்டனைக்காக ஜெயில போடுறாங்கன்னா அது வேற விஷயம். ஆனா இங்க கன்விக்ஷனை ப்ரூவ் பண்றதுக்கு முன்னாடியே அப்போசிஷன் பொலிட்டீஷியன்ஸை ஜெயிலுக்கு அனுப்பிடுறாங்க. இதை விட மோசமான விஷயம்லாம் என்னன்னா, எந்த ஸ்டேட்ல அப்போசிஷன் பார்ட்டி அரசாங்கத்துல இருக்கோ அங்க அவங்களோட வேலையவும் பண்ண விட மாட்டேங்கிறாங்க. ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல பல ஸ்டேட்ஸ் திரும்ப திரும்ப இந்த குற்றச்சாட்டை மோடி அரசாங்கத்து மேல வைக்கிறாங்க. கவர்னர்ஸை வச்சு அவங்களோட டே டு டே அஃபேர்ஸ்ல இவங்க இன்டர்ஃபியர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எங்களோட வேலைகள் எல்லாத்தையும் இவங்க நிறுத்தி வைக்கிறாங்கன்னு வெஸ்ட் பெங்காலோட அரசாங்கம் இப்படி சொன்னாங்க. வெஸ்ட் பெங்கால் கவர்னர் மேல இந்த குற்றச்சாட்டையும் வச்சாங்க. தமிழ்நாடோட அரசாங்கமும் இப்படி சொன்னாங்க. டெல்லியோட அரசாங்கமும் இதே தான் சொன்னாங்க. ஏன் கேரளாவோட அரசாங்கமும் சொன்னாங்க. போன வருஷம் கேரளாவோட அரசாங்கம் என்ன குற்றச்சாட்டு வச்சாங்கன்னா, நாங்க ஒரு பில் பாஸ் பண்றோம்னா எங்களோட கவர்னர் அதுக்கு ரெண்டு வருஷம் காத்திருக்க வைக்கிறாருன்னு, இந்த பில்ஸை அப்ரூவ் பண்ணவே மாட்டிக்கிறாருன்னு. இதுக்காக கேரளா ஸ்டேட் கவர்மெண்ட் சுப்ரீம் கோர்ட்ல கூட கம்ப்ளைண்ட் பண்ணிருந்தாங்க. அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, கவர்னர்ஸ் இந்த மாதிரி பில்ஸை ஹோல்டு பண்ண கூடாதுன்னு, இது அன்கான்ஸ்டிடியூஷனல்னு சொன்னாங்க. டெல்லியில எல்ஜிஸ் அப்புறம் டெல்லி அரசாங்கத்தோட நடந்த இஷ்யூஸ பத்தி நீங்க பல வருஷமா கேட்டுட்டு வந்திருப்பீங்க. சிஎம் கெஜ்ரிவால் திரும்ப திரும்ப சொல்றாரு, அதாவது பல வருஷங்களா இவங்க எங்களை வேலை செய்ய விட மாட்டேங்கிறாங்கன்னு, எல்ஜி எங்க வேலைக்கு நடுவுல இன்டர்ஃபியர் பண்றாருன்னு. இந்த விஷயத்துக்காக டெல்லி அரசாங்கமும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாங்க. சுப்ரீம் கோர்ட்டும் அவங்க தரப்புல டெசிஷனை கொடுத்தாங்க. சுப்ரீம் கோர்ட் அவங்களுக்கும் என்ன சொன்னாங்கன்னா, எல்ஜி இந்த மாதிரி இன்டர்ஃபியரன்ஸ் பண்ணக்கூடாது, உண்மையான பவர் அரசாங்கத்து கையில தான் இருக்கும்னு சொன்னாங்க. சுப்ரீம் கோர்ட்டோட முடிவுக்கு அப்புறம் சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன பண்ணாங்க தெரியுமா? அவங்க ஒரு புது சட்டத்தை கொண்டு வராங்க டெல்லியோட பவரை பறிச்சுக்கிறதுக்காக. G N C T D, government of national capital territory Delhi amendment act ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இதை பயன்படுத்தி மோடி அரசாங்கம் டெல்லி அரசுகிட்ட இருந்த பல பவர்ஸை எல்ஜிக்கு ஏத்த மாதிரி திருப்பிக்கிட்டாங்க.
நிறைய ஹாஸ்பிட்டல் கட்டணும், மருத்துவத்திலே ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தோம், எல்லா மருந்துகளும் கிடைக்கிறதுக்கு வழி செஞ்சோம். இவங்க அவங்க பவர்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி என்ன பண்ண முடியுமோ பண்ணி அந்த மருந்தை எல்லாத்தையும் நிப்பாட்டிட்டாங்க. முதல்ல ஹாஸ்பிட்டல்ல பண்ண வேண்டிய டெஸ்ட் எல்லாத்தையும் நிப்பாட்டிட்டாங்க. கடந்த மூணு மாசங்களா எந்த டெஸ்ட்டுமே இங்க நடக்கல இந்த ஹாஸ்பிட்டல். இவங்க எவ்வளவு மோசமானவங்கன்னா லேபுக்கு போக வேண்டிய பேமெண்ட் இவங்க நிறுத்திட்டாங்க. ஒரே ஒரு ஆர்டரை பாஸ் பண்ணி எல்லா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற டேட்டா என்ட்ரி ஆபரேட்டர்ஸ் எல்லாத்தையும் வேலையை விட்டு நீக்கிட்டாங்க. இப்ப ஹாஸ்பிட்டல்ல ரெஜிஸ்டர் பண்றதுக்கு ஆட்களே இல்ல. இப்ப சொல்லுங்க, இந்த டெல்லி மக்களை சாவடிக்கலாம்னு நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்களா?
கொஞ்சம் நீங்களே யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஒருவேளை நீங்க மோடி ஃபேனா இருந்தா ஒரு நிமிஷத்துக்கு அந்த விஷயத்த உங்க மண்டையில இருந்து எடுத்துக்கோங்க. உண்மையான மனசோட நீங்களே உங்களை கேள்வி கேட்டு பாருங்க. ஒருவேளை பிரதமர் மோடிக்கு அவர் நாட்டு மேல உண்மையான அக்கறை இருந்துச்சுன்னா, மக்கள் மேல அக்கறை இருந்துச்சுன்னா அவர் இந்த மாதிரி எல்லாம் பண்ணுவாரா? உங்கள சில பேர் இப்ப எப்படி யோசிப்பீங்கன்னா, கண்டிப்பா ஒரு அப்போசிஷன் பார்ட்டி இந்த வீடியோ பண்றதுக்காக பணம் கொடுத்திருப்பாங்கன்னு நினைப்பீங்க. ஆனா உண்மையை சொல்றேன், எந்த பொலிட்டிக்கல் பார்ட்டியும் எனக்கு பணம் கொடுக்கல. நான் இந்த வீடியோல காட்டுறது எல்லாமே நாட்டோட உண்மையான முகம். உங்களுக்கு நாட்டு மேல உண்மையாவே அக்கறை இருந்துச்சுன்னா இந்த வீடியோவை பார்த்ததுக்கு அப்புறம் உங்க கண்களை திறந்துக்கோங்க. நியூஸ் லாண்ட்ரியில ரெண்டு நாளைக்கு முன்னாடி நடந்த இன்வெஸ்டிகேஷன்ல என்ன சொல்றாங்கன்னா, இடியை மத்த பார்ட்டிஸ்க்கு எதிராக மட்டும் இல்ல, நாட்டுல இருக்கிற பல கம்பெனிக்கு எதிராகவும் பயன்படுத்துறாங்க. கிட்டத்தட்ட முப்பது கம்பெனி இன்னைக்கு வரைக்கும் பிஜேபிக்கு எந்த பணமும் டொனேட் பண்ணல. அவங்களுக்கு எதிராக சென்ட்ரல் ஏஜென்ட் ரைட்ஸ் கூட நடக்குது. இங்க நமக்கு ஒரு பேட்டர்ன் தெரியுது. ரைட்ஸ் நடந்ததுக்கு அப்புறம் அந்த கம்பெனி பிஜேபிக்கு கோடி கணக்குல டொனேட் பண்றாங்க. ஐடி இடி ரைட்ஸ் நடந்த கம்பெனிஸ் எல்லாம் கிட்டத்தட்ட முன்னூத்தி முப்பத்தஞ்சு கோடி வரைக்கும் டொனேட் பண்றாங்க பிஜேபிக்கு.
அப்படின்னா இந்த கம்பெனிஸ் எல்லாம் மிரட்டி அவங்க கிட்ட இருந்து பணம் வாங்குறாங்களா? நம்மளோட எலெக்ஷன்ஸ் ஃப்ரீ அண்ட் ஃபேரான வழியில நடக்குதா? இதுல மீடியாவுக்கும் ரொம்ப பெரிய ரோல் இருக்கு. ஃபேர் எலெக்ஷன்ஸ்க்கான அர்த்தம் என்னன்னா, ruling party politicians, opposite politicians ரெண்டு பேருக்கும் பேசுறதுக்கான சம வாய்ப்பு கிடைக்கணும். ரெண்டு பேருக்கும் மீடியால மோர் ஆர்லெஸ் ஒரே மாதிரியான வாய்ப்பு தான் கிடைக்கணும். ஆனா நம்மளோட மீடியாக்கள்ல நம்ம என்ன பாக்குறோம்? ராத்திரியும் பகலும் இருபத்தி நாலு மணி நேரமும் வெறும் அரசாங்கத்தை மட்டுமே புகழ்ந்துகிட்டு இருக்காங்க. ரூலிங் பார்ட்டியை புகழ்ந்துகிட்டே இருக்காங்க. அவங்கள பத்தி மட்டும்தான் பேசிக்கிட்டு இருக்காங்க.
தேசத்துல இருக்கிற எல்லா அம்மாவும் அவங்க பசங்களை பிரதமர் மோடி மாதிரி ஆகணும்னு, அப்புறம் ஒவ்வொருத்தரும் மோடி மாதிரி துணிச்சலா இருக்கணும்னு ஒவ்வொரு அம்மாவும் எதிர்பார்க்கறாங்க. மோடிஜி கிட்ட ஒவ்வொரு விஷயத்துக்கும் சொல்யூஷன் இருக்கு.
மோடி மாதிரி யாருமே இல்ல. மோடி ஒரு புது இந்தியாவை உருவாக்கி இருக்காரு. P M number one.
Opposition party நாடு முழுக்க நடைப்பயணம் போனாலும் அவங்களோட ப்ராமிசஸ மக்கள் முன்னாடி சொன்னாலும் அது சுத்த வேஸ்ட் தான். ஒரு காலத்துல நம்ம நாட்டுல தூர்தர்ஷன் சேனல்ல ruling parties, opposition party leaders எல்லாம் நியூஸ் சேனல்ல உட்காந்துட்டு எலெக்ஷன்ஸை டிபேட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ரெண்டு பேருக்குமே பேசுறதுக்கான வாய்ப்பு இருந்துச்சு. இன்னைக்கு இருக்கிற தூர்தர்ஷன்ல இந்த மாதிரி பண்ண முடியுமா? இன்னைக்கு பிஜேபியோட ஸ்போக்ஸ் பர்சன் பேசணுன்ற அவசியம் கூட இல்ல. ஏன்னா டிவி ஆங்கர்ஸ் அவங்களே பிஜேபியோட ஸ்போக்ஸ் பர்சனா ஆயிட்டாங்க. மக்களுக்காக அரசாங்கத்தை கேள்வி கேட்க வேண்டிய இவங்க அரசாங்கத்தை டிஃபெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எந்த அளவுக்கு டிஃபெண்ட் பண்றாங்கன்னா, இன்னைக்கு வேலை இல்லாததுக்கு காரணம் இளைஞர்கள் தான் சொல்றாங்க. ஒருவேளை எலெக்ஷன்ல நீங்க அப்போசிஷன் பார்ட்டியை ஜெயிக்க வச்சிட்டீங்கன்னா அவங்க மக்களை திட்டுறதுக்கு ஆரம்பிச்சிடுறாங்க.
டெல்லியில இருக்கிற மக்கள் பிஜேபியும் ஜனதாவையும் தோக்கடிச்சிட்டாங்க. நாம ஓட்டு போடுறோம்னா எதுக்காக போடுறோம், எந்தெந்த விஷயத்துக்காக பயன்படும்னு நாங்க சொல்ல வரோம்.
என்டிடிவி மட்டும்தான் அரசாங்கத்தை எதிர்த்து கேள்வி கேட்கிற கடைசி சேனலா இருந்துச்சு. அல்டிமேட்லி அந்த சேனலையும் பிரதமரோட நண்பர் அதானி வாங்கிட்டாரு. இன்னைக்கு நம்ம நாட்டுல டிவி நியூஸோட இறுதி சடங்கையும் முடிச்சு வச்சுட்டாங்க. அரசாங்கம் மக்களோட காசை வச்சு அட்வர்டைஸ்மெண்ட்டுங்கிற பேர்ல அந்த டிவி சேனல்ஸ்க்கு நிறைய பணத்தை கொடுக்கறாங்க. இந்த டிவி சேனல்ஸ் மக்களோட வாயை அடைக்கிறதுக்கு நல்லா பயன்படுது. உண்மையான செய்தி உங்களை வந்து சேரலன்னா நீங்க யாருக்கு ஓட் பண்ணுங்கிறத ஃப்ரீயாவும் ஃபேராவும் எப்படி டிசைட் பண்ண முடியும்? எழுபத்தி ஏழு நாட்களா மணிப்பூர் எரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. அதை எந்த டிவி சேனல்லையும் ஸ்பெஷல் ரிப்போர்ட்டா பண்ணல. ரீசென்ட்லி சிஏஜி பன்னெண்டு ரிப்போர்ட்ஸை பிரசன்ட் பண்ணாங்க. அதுல நம்ம நிறைய டிபார்ட்மெண்ட்ஸ் அப்புறம் மினிஸ்ட்ரிஸோட இர்ரெகுலாரிட்டிஸ பார்க்க முடியும், கரப்ஷனோட இன்ஸ்டன்சஸ பார்க்க முடியும். ஆயுஷ்மான் பாரத் ஸ்கீம்ல ஒன்பது லட்சத்துக்கும் அதிக மக்கள் வெறும் மூணு நம்பரை தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. கோடிக்கணக்கான காசை மூவாயிரத்தி நானூறு பேஷண்ட் ட்ரீட்மெண்ட்டுக்காக பயன்படுத்தி இருக்காங்க. அந்த பேஷண்ட்ஸ் எல்லாரும் ஏற்கனவே இறந்துட்டாங்க. சிஏஜில இருந்து இந்த ரிப்போர்ட்ஸ் வரும்போது அரசாங்கம் சிஏஜில இருக்கிற ஆபீசர்ஸை டிரான்ஸ்பர் பண்ணிட்டாங்க. இந்த செய்தியை நீங்க டிவி சேனல்ல கேட்டீங்களா? நீங்க கேட்டிருக்க வாய்ப்பு இல்ல. அது எப்படி உங்ககிட்ட வந்து சேரும்? மக்கள் கிட்ட இன்னொரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கும் இருக்கும். மக்கள் டெமோக்ரஸியையும் மெஜாரிட்டேரியனையும் வச்சு கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாங்க. நீங்க வண்டியில அஞ்சு பேரோட சேர்ந்து போய்கிட்டு இருக்கீங்க. அந்த வண்டியில இருக்கிற ஒரு பையன் சத்தமா பாட்டு கேட்கணும்னு சொல்றான். சத்தமா பாட்டு வெயின்னு உங்ககிட்ட சொல்றான். சத்தமான பாட்டை போடுறதுக்கு அவன் ஃப்ரெண்ட்ஸையும் பிரதரையும் அவன் கன்வின்ஸ் பண்றான்.
ஆனா நீங்க ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கிற உங்க அப்பா கூட டிராவல் பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்க சொல்றீங்க இல்ல லவுட் மியூசிக் போடக்கூடாதுன்னு. அந்த பையன் என்ன சொல்றான், இது டெமோக்ராட்டிக் தானே, அதனால ஓட் பண்ணுவோன்னு சொல்றான். அப்ப மூணு பேர் லவுட் மியூசிக் வேணும்னு சொல்றாங்க. நீங்களும் உங்க அப்பாவும் லவுட் மியூசிக் வேணான்னு ஓட் பண்றீங்க. மெஜாரிட்டியா இருக்கிறவங்க லவுட் மியூசிக் வேணும்னு சொல்றாங்க. இது டெமோக்ரஸி இல்லையா, அதனால அந்த வண்டியில சத்தமா பாட்டு கேட்டுட்டு இருக்கும். அப்ப இதுதான் டெமோக்ரஸியோட சரியான வழியா? இல்ல, இதுதான் ஸ்டூபிடிட்டி. இதுக்கு ரியல் லைஃப்ல சின்னதா ஒரு எக்ஸாம்பிளா நான் சொல்றேன். இப்போ குர்காவ்னோட சொசைட்டில வந்த சர்க்குலரை நீங்களே பாருங்க. Dear residents, this is to inform that two wheeler not permitted inside the society as per the decision of the management. அதாவது சொசைட்டிக்குள்ள பெரிய வண்டிகள் போலாம், ஆனா டூ வீலர்ஸும் ஸ்கூட்டிஸும் போக கூடாது. ஒரு வெளிப்படையான டிஸ்கிரிமினேஷனை பாருங்க. இந்த ஆர்டபிள்யூ மேனேஜ்மெண்ட் இருக்காங்க இல்லையா, அவங்களையும் மக்கள் தானே எலெக்ட் பண்றாங்க. ஒருவேளை இந்த ரூல் உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்க சும்மா இருங்க. ஏன்னா இங்க இருக்கிற மெஜாரிட்டி ஆட்கள் தான் ஒன்னு சேர்ந்து அவங்கள எலெக்ட் பண்ணிருக்காங்க. டெமோக்ரஸியையும் மெஜாரிட்டேரியனையும் ஒண்ணுக்கு ஒண்ணு கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறவங்க இப்படிதான் யோசிப்பாங்க. வெறும் ஒரு சொசைட்டில மட்டும் இல்ல, இந்த மாதிரி நாட்டுல பல சொசைட்டிகள்ல ஒண்ணுத்துக்கும் மேல ஸ்டூபிட் ரூலை நீங்க பார்க்க முடியும். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்த இந்த ஆர்டிக்கலை பாருங்க. பேங்க் எம்ப்ளாயி என்ன சொல்றாங்கன்னா, தங்கச்சிக்கு அபார்ட்மெண்ட் யாரும் ரெண்ட்டுக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, ஏன்னா பல ஆர்டபிள்யூஏ அவங்கள பிளாக் லிஸ்ட் பண்ணிட்டாங்க. இது எதுக்காகனா அவங்க தங்கச்சி ஒரு ஏர் ஹோஸ்டர்ஸ், ஏர் ஹோஸ்டர்ஸ்க்கு அவங்க அபார்ட்மெண்ட்ல ரெண்ட்டுக்கு கொடுக்க மாட்டேன்னு சில சொசைட்டிஸ் சொல்றாங்க. ஏன்னா அவங்க டைமிங் ஆடா இருக்கும்னு. எப்ப பார்த்தாலும் இந்த ஆர்டபிள்யூஎஸ் அவங்களுக்கு ஏத்த மாதிரி ரூல்ஸை மாத்திக்கிறாங்க. நொய்டால சில சொசைட்டிஸ்ல என்ட்ரி எக்ஸிட் ஃபீஸும் வச்சிருக்காங்க. நீங்க ஒருவேளை அந்த சொசைட்டில ஒரு அபார்ட்மெண்ட் ரெண்ட்டுக்கு எடுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா என்ட்ரிக்கும் நீங்க ஃபீஸ் கொடுத்தாகணும். நீங்க உங்க வீட்டு ஓனருக்கு பே பண்ற பணத்தை அப்படியே நீங்க பே பண்ணலாம். ஆனா சொசைட்டியை விட்டு நீங்க போகும்போது எக்ஸிட் ஃபீஸையும் நீங்க கொடுத்தாகணும். லோக்கல் லெவல்ல நம்ம மெஜாரிட்டேரியனிசம் பார்க்கணும்னா அதுக்கு ஆர்டபிள்யூஏ ஒரு நல்ல எக்ஸாம்பிளா இருக்கு. பொலிட்டீஷியன்ஸும் அரசாங்கமும் இப்படிதான் இருக்கும்னு சில மக்கள் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அதாவது ஒரு முறை நம்ம பொலிட்டீஷியன்ஸை எலெக்ட் பண்ணிட்டோம்னா அவங்க பவருக்கு வந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு என்ன வேணுமோ அந்த ரூலை பண்ணுவாங்க. நம்ம கான்ஸ்டிடியூஷனோட பிரியாம்பிள்ல நாலு வார்த்தைகள் தெளிவா இருக்கு. Liberty, equality, fraternity and justice. இந்த நாலு வார்த்தைகளும் டெமோக்ரஸியோட corner stones. In fact doctor Ambedkar ஒரு படி மேல போயிட்டாரு. அவர் என்ன சொன்னார்னா, இந்த நாலு வார்த்தைகள் வாழ்க்கையோட பிரின்சிபல்ஸ்னு சொன்னாரு. மெஜாரிட்டி ஓட்கான அர்த்தம் யார்கிட்ட இருந்து வேணாலும் அவங்க ரைட்ஸை புடுங்கிக்கலாம், டிஸ்கிரிமினேஷன் பண்ணலாம், நான்சென்ஸ் ரூல்ஸை உருவாக்க முடியுங்கிறது கிடையாது. இந்த காரணத்தால அரசாங்கத்தால எடுக்கப்பட்ட சில முடிவுகள் டெமோக்ரஸிக்கு எதிராக இருக்குன்னு நம்ம சொல்ல முடியும். சுப்ரீம் கோர்ட்டோட பாஷையில சொல்லணும்னா அதான் அன்கான்ஸ்டிடியூஷனல். அதாவது என்னன்னா, சில நாட்களுக்கு முன்னாடி இதை அன்கான்ஸ்டிடியூஷனல்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்ஸ் எலக்டோரல் பாண்ட்ஸை ஸ்ட்ரைக் டவுன் பண்ணாங்க. அப்போ அரசாங்கம் இதை ஆர்பிட்ரரி ரூல்ஸா பண்ணதா சொன்னாங்க. இந்த எலக்டோரல் பாண்ட்ஸோட ஸ்கீம் எதுக்காக அன்கான்ஸ்டிடியூஷனல், மக்களுக்கு எதிராக இருந்ததுங்கிறத நான் முந்தைய வீடியோலயே போட்டிருக்கேன். இது உண்மையிலேயே ரொம்ப நல்ல விஷயம். சுப்ரீம் கோர்ட் ரொம்ப லேட்டா இந்த டெசிஷனை எடுத்தாங்க. ஆனா டெமோக்ரஸிக்கும் மக்களுக்கும் ஃபேவரான முடிவை எடுத்திருக்காங்க. அண்ட் அரசாங்கத்தை அக்கௌண்டபிளா வச்சுக்கிறது சுப்ரீம் கோர்ட்டோட வேலை மட்டும் கிடையாது. உண்மையான டெமோக்ரஸில இந்த வேலை அப்போசிஷனோடதும் மீடியாவோடதும் சிவில் சொசைட்டியோடதும் அப்புறம் மக்களோடதும் கூட. அண்ட் இந்த காரணத்துக்காக தான் ஆர்டிஐ மாதிரியான மெக்கானிசம்ஸ் இருக்கு, ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட். இது மூலியமா நாம அரசாங்கத்தோட தகவலை கேட்க முடியும். இந்த காரணத்துக்காக தான் மீடியாவை ஃபோர்த் பில்லர் ஆஃப் டெமோக்ரஸின்னு சொல்றாங்க. ஏன்னா அது அரசாங்கத்தை அக்கௌண்டபிளா வச்சிருக்கோம்னு. ஆனா இன்னைக்கு நாளோட நிலைமை என்ன? டில் டே பிரதமர் மோடி ஜீரோ பிரஸ் கான்ஃபரன்சஸ வச்சிருந்திருக்காரு. ஏன்னா அங்க அன்ஸ்கிரிப்டட் கேள்விகளை கேட்பாங்கன்னு. அக்கௌண்டபிலிட்டி இங்க சுத்தமா ஜீரோல இருக்கு. அட பிரஸ் கான்ஃபரன்ஸை விடுங்க, ஒரு அன்ஸ்கிரிப்டட் கேள்வியை எதிர்கொள்றதுக்கும் இவர்கிட்ட தைரியம் இல்ல. மன்மோகன் சிங் பிரதமரா இருந்தப்ப அவர் கிட்டத்தட்ட நூத்தி பதினேழு முறை பிரஸ் கான்ஃபரன்சஸ் பண்ணிருக்காரு, அவங்கள அட்ரஸும் பண்ணிருக்காரு. நம்ம நாட்டுல கடைசி முறை proper press conference prime minister தான் பண்ணாரு. அது நடந்து பத்து வருஷங்களுக்கும் மேல ஆகுது. இந்த கடைசி பிரஸ் கான்ஃபரன்ஸ்ல பிரைம் மினிஸ்டர் மன்மோகன் சிங் கிட்ட சிக்ஸ்டி டூ அன்ஸ்கிரிப்டட் கொஸ்டின்ஸை கேட்டாங்க. அங்க நூறுக்கும் மேல ஜேர்னலிஸ்ட் இருந்தாங்க. ஒரு நல்ல டெமோக்ரஸில இந்த அக்கௌண்டபிலிட்டியை ரீசனா வச்சுதான் மக்களுக்கு ப்ரொடெஸ்ட் பண்றதுக்கான அதிகாரமும் கொடுக்கப்படுது. ஒருவேளை நம்ம நாட்டால தேர்ந்தெடுக்கப்பட்ட மேனேஜர்ஸ் ஆர்டிஐக்கு முன்னாடி அக்கௌண்டபிலிட்டியில இன்ட்ரெஸ்டடா இல்லனா, மீடியாக்கு முன்னாடி அக்கௌண்டபிலிட்டியை கொடுக்க முடியலன்னா மக்களுக்கு முன்னாடி அக்கௌண்டபிலிட்டியை கொடுத்துதான் ஆகணும். பல பாசிட்டிவ் எக்ஸாம்பிள் சமீபத்துல நம்ம யூபில பார்க்க முடியும். உத்தரப்பிரதேஷ் அரசாங்கம் ஒரு வித்தியாசமான அன்டெமோக்ராட்டிக் ரூலை கொண்டு வந்தாங்க. அதுல என்ன சொன்னாங்கன்னா, கோச்சிங் சென்டர்ஸ்க்கு கைட்லைன்ஸ் இருக்குன்னு, அதாவது பெண்களுக்கான கிளாஸஸ் ராத்திரி எட்டு மணிக்கு மேல கண்டக்ட் பண்ண கூடாதுன்னு. ஒருவேளை அப்படி பண்ணா உங்களுக்கு எதிராக ஆக்ஷன் எடுப்போம்னு சொன்னாங்க. அரசாங்கம் அவங்க தரப்புல என்ன ஜஸ்டிபிகேஷன் கொடுத்திருப்பாங்க? பெண்களுக்கான சேஃப்டிக்காக பண்ணதுன்னு. இதுல ஏதாவது சென்ஸ் இருக்கா? பெண்களுக்கு யாரால ஆபத்து இருக்கோ அவங்கள கண்ட்ரோல் பண்ணாம நீங்க பெண்களை கூண்டுல அடைக்கிறீங்க. பெரிய சோசியல் ஆக்டிவிஸ்ட் மாலா பந்தாரி இதை எதிர்த்து, அதாவது இந்த ரூலை எதிர்த்து ப்ரொடெஸ்ட் பண்ணாங்க. இந்த ப்ரொடெஸ்டுக்கு அப்புறம் யூபி கவர்மெண்ட் இந்த பேனை திரும்ப எடுத்துக்கிட்டாங்க. இந்த சின்ன இன்சிடென்ட் டெமோக்ரஸில மக்களுக்கு எவ்வளவு பவர் இருக்குதுங்கிறத காட்டுது. ஆனா மக்கள் கிட்ட இருந்து ப்ரொடெஸ்ட் பண்ற அதிகாரத்தையே புடுங்கிக்கிட்டாங்கன்னா, சமீபத்துல விவசாயிங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்து போராட்டம் பண்ணும்போது அரசாங்கம் அவங்கள ஆணிகளை வச்சு வரவேற்பு பண்ணாங்க. சில இடங்கள்ல சாலைகளை கூட நோண்டி வச்சுட்டாங்க. அப்பதான் ரோட கம்ப்ளீட்டா பிளாக் பண்ண முடியும்னு. அதுக்கப்புறம் விவசாயிகள் மேல ரப்பர் புல்லட்ஸ போட்டாங்க. அப்புறம் டியர் கேஸை எரிஞ்சாங்க, அதுவும் ட்ரோன்ஸை பயன்படுத்தி. அதை பாக்குறதுக்கே ஒரு வார் ஜோன் மாதிரி இருந்துச்சு. போட்டோஸ பார்க்கும்போது நாட்டோட பார்டர் மாதிரி இருந்துச்சு. அதாவது நம்ம இந்தியா சைனாவோட பார்டர் மாதிரி. அங்கேயும் இந்த அளவுக்கு ஏற்பாடெல்லாம் இருக்காது. மீடியால என்ன செய்தி போட்டிருந்தாங்கன்னா, அட்லீஸ்ட் மூணு விவசாயிகள் போலீஸால சுடப்பட்ட ரப்பர் புல்லட்ஸால தங்க பார்வையை இழந்திருக்காங்க. இந்த ப்ரொடெஸ்டுக்கு பின்னாடி என்ன காரணம் இருக்கு, விவசாயிகளோட டிமாண்ட்ஸ் என்னங்கிறத செப்பரேட் வீடியோல நம்ம பார்க்கலாம். ஆனா இப்போதைக்கு இதனால எந்த பயனும் இல்ல. நான் சொல்ல வர பாயிண்ட் என்னன்னா, பீஸ்ஃபுல்லா ப்ரொடெஸ்ட் பண்ற சாதாரண மனுஷனை அரசாங்கம் இந்த மாதிரி ட்ரீட் பண்ணா இது சரியா? இதுக்கு முன்னாடி ரெஸ்ட்லெஸ் ப்ரொடெஸ்ட் நடந்துச்சு, அதுலயும் போலீஸ் இப்படிதான் நடந்துக்கிட்டாங்க. இதுக்கு முன்னாடி நடந்த ஃபார்மர்ஸ் ப்ரொடெஸ்ட்லயும் ப்ரொடெஸ்ட் மூலியமா எத்தனை விவசாயிகள் இறந்தாங்கிறதையும் நம்ம பார்த்தோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்த இந்த ஆர்டிகல் படி ப்ரொடெஸ்ட்ல ஆறுநூறு விவசாயிகள் இறந்திருக்காங்க.
இந்த ப்ரொட்டஸ்ட்டை நீங்க கண்டிப்பா செய்திகள்ல பார்த்திருப்பீங்க. ஏன்னா இந்த ப்ரொட்டஸ்ட் லிமிட்டை தாண்டி ரொம்ப பெருசாயிடுச்சு. இதை தவிர்த்து கடந்த வருஷங்கள்ல நடந்த பல ப்ரொட்டஸ்டுகளை எந்த ஒரு நியூஸ் சேனலுமே வெளியே பேசவே இல்லை. இருநூத்தி நாற்பது நாட்களையும் கடந்த காஷ்மீரி பண்டிட்ஸோட ப்ரொட்டஸ்ட பத்தி உங்களுக்கு தெரியுமா? அரசாங்க வேலையில இருந்தவங்க ஓல்டு பென்ஷன் ஸ்கீமுக்காக ப்ரொட்டஸ்ட் பண்ண விஷயம் உங்களுக்கு தெரியுமா? தூர்தர்ஷனுக்கு எதிராக சுமாரா நானூறு நாட்களையும் கடந்து போராட்டம் நடந்துட்டு இருக்கிறது உங்க எல்லாருக்கும் தெரியுமா? இல்லனா போன வருஷம் நடந்த டாக்டர்ஸோட ப்ரொட்டஸ்ட், இல்லனா அன்எம்ப்ளாய்டு யூத்தோட ப்ரொட்டஸ்ட பத்தி தெரியுமா? நம்ம இந்த ப்ரொட்டஸ்ட்ல கலந்துக்கவே இல்லை. இதனால நமக்கு என்ன வந்துச்சுன்னு நீங்க யோசிக்காதீங்க. ஏன்னா நாளைக்கு உங்களுக்கு ஏதாவது ஒரு அநியாயம் நடந்ததுன்னா, இந்த அரசாங்கம் உங்களுக்கு எதிராக ஏதாவது ஒரு முடிவை எடுத்தது அப்படின்னா, அப்ப உங்களோட குரல் கேட்கணுங்கிறதுக்காக நீங்க ப்ரொடெஸ்ட் பண்றதுக்கு வெளியே வருவீங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? இன்னைக்கு இந்த விவசாயிகளை ட்ரீட் பண்ண மாதிரி உங்களையும் ட்ரீட் பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா? நீங்க மட்டும் ஸ்பெஷலா என்ன? ஒருவேளை அரசாங்கம் எல்லா ப்ரொடெஸ்டரையும் இந்த மாதிரி ட்ரீட் பண்ணாங்க அப்படின்னா அப்ப உங்களுக்கும் எந்த ஒரு ஸ்பெஷல் பிரிவிலேஜும் கிடைக்க போறதில்ல. இந்த வீடியோவோட ஆரம்பத்துல உங்ககிட்ட நான் கேட்ட ஒரு கேள்வி, அதை திரும்பவும் கேட்கணும்னு நினைக்கிறேன். இன்னைக்கும் டெமோக்ரஸி நம்ம நாட்டுல இன்னும் உயிரோட தான் இருக்கா? இதுக்கு நீங்க எந்த ஒரு பதில கொடுத்தாலும் ஒரு விஷயம் மட்டும் நிச்சயம். ஒருவேளை நிலைமை இந்த மாதிரியே மோசமா போயிட்டு இருந்துச்சுன்னா நார்த் கொரியா ரஷ்யா மாதிரி ஆகிறதுக்கு ரொம்ப நாள் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். இங்க பேருக்கு என்னமோ டெமோக்ரஸி இருக்கும், எலெக்ஷன்ஸும் நடந்துட்டு தான் இருக்கும். ஆனா நிஜத்துல டெமோக்ரஸியோட இறுதிச் சடங்கை சீக்கிரமா முடிச்சு வைக்க போறாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி நண்பர்களே.